வணக்கம் நண்பர்களே, இது troll eighteen Tamil. எல்லோரையும் கட்சி வித்தியாசம் பார்க்காம பொறிச்சு எடுக்கிறது தான் நம்ம வேலை.
அதனால சேனலுக்கு வாங்க, வீடியோ பாருங்க, சிரிச்சுக்கிட்டே லைக்க தட்டிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ல திட்டுங்க.
வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்ப எம்ஜிஆர் டைலாக்கே இவர் பேசுறாரு, விட போ அப்படியே போயின்னு இருந்தா நான் தான் எம்ஜிஆர் என்றுவார் போல இருக்க.
நாம ஒரு கேள்வி கேட்டா நாமளே அசந்து போற மாதிரி ஒரு பதில் சொல்லும் பாரு இந்த தற்குறி.
அவரு சொல்லணும் இல்லைங்க, அவர் தான் எம்ஜிஆர்.
காலப்போக்கில் ம் அப்ப எம்ஜிஆர் இறந்து
எம்ஜிஆரோட அடுத்த பிறவி தாங்க இந்த எங்க தலைவர். அது முதல்ல தெரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா?
ஓகே ஓகே.
எம்ஜிஆர் கிட்ட இருக்கிற அத்தனை சாராம்சமும் இவர்கிட்ட இருக்குது, ஒன்னே ஒண்ணு தவிர மத்தது எல்லாமே அவர்கிட்ட என்ன இருந்ததோ அதே தான் இவர்கிட்டயும்.
ஆனா அந்த எது தொப்பி கண்ணாடி எல்லாம் இல்லவே இல்லையா?
ஏங்க தொப்பி கண்ணாடி போடணும்னு இல்லைங்க, புரியுதுங்களா?
ஆ
எம்ஜிஆரோட ஒய்ஃப் யாரு? ஜானகி அம்மா, புரியுதுங்களா?
ஜானகி அம்மா. ம்
அவரு இருந்தாரா?
ம்
எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மா இருந்தாங்களா?
ம்
அது மாதிரி விஜய் அண்ணாவுக்கு சங்கீதா அண்ணியும் trisha அவங்களும் இருக்காங்க, அண்ணியும் இருக்காங்க.
ம் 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 சொல்லு அண்ணின்னு சொல்றீங்க. ஆ அதான் அண்ணின்ற வார்த்தை மென்ஷன் பண்ணலையே, அதுக்காக எடுத்துக்கிட்டு.
ஏங்க trisha அண்ணி அடுத்த முதலமைச்சருங்க.
இப்ப கீர்த்தி சுரேஷ்
அவர் எம் ஏங்க என்ன பேசிட்டு இருக்கேன் டக்குன்னு கீர்த்தி சுரேஷ்.
இல்ல.
ஏங்க ஆயிரம் பேரோட நடிச்சிட்டு போலாங்க, ஆயிரம் பேரோட ஒரு அனுபவமான ஒரு நடிப்பை நடிச்சிட்டு போலாம்.
ஆ
அதெல்லாம் நம்ம கூட ஏத்துக்கிட்டு டிராவல் பண்ண முடியாது.
ம்
அதெல்லாம் ஒரு விஷயம். எம்ஜிஆரே ஒரு ஆண்மை இல்லாம போயிட்டாரு.
ம் ம் யார தற்குறி கூட்டன்றீங்க? நாங்க ஆச்சரியக்குறி அப்படின்றாரு. இது எப்போ தற்குறியில இருந்து ஆச்சரியக்குறியா மாறிச்சு?
ஆச்சரியக்குறி அப்படிங்கிற விஷயமா மாறுச்சு அப்படின்னா எல்லாருமே, ஊடகமும் சரி, எல்லாருமே சரி, எல்லாருமே எங்க தொண்டர்களையும் எங்க சக நிர்வாகிகளையும் த இன்னும் சொல்லப்போனா தலைவர் வரைக்குமே தற்குறித்தனமா இருக்காங்க.
ம் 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 ம்
இவங்கெல்லாம் ஒரு தற்குறி அப்படிங்கிறது. எது தற்குறி? எப்படி தற்குறி ஆகும்? ஒன்றும் இல்லை. நான் ஒரு விஷயம் கேட்க கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க.
ம் ம் ம்
தொண்டர் ஒருத்தர் ஏறுறாரு, புரியுதுங்களா?
ம்
ஏறுற அந்த நிக்கிற தொண்டனை பார்த்து ஆச்சரியமா பார்ப்பாங்களா இல்ல தற்குறின்னு சொல்லு இதுவாங்களா?
ம் ம் இது கரண்ட் பாக்ஸ் டிரான்ஸ்ஃபார்மர்ல இருந்து ஆச்சரியம்.
ஏங்க பாக்குறது ஒருத்தன் ஏறுறாங்க, ஏறி டிரான்ஸ்ஃபார்ம்ல ஏறி நிக்கிறாங்க.
ம் ம்
அவன் மின் இணைப்பு வாரியத்தை சேர்ந்தவனும் கிடையாது, இதுவும் கிடையாது, ஊழியர் கிடையாது, எங்களோட தொண்டன்.
ம் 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 ம்
ஒரு தொண்டன் ஏறி நிக்கிறது ஆச்சரியமான விஷயமா இல்லையா? அத்தனை பேர் ஆச்சரியமா பார்ப்பாங்களா இல்லையா?
பயத்து பயத்திலேயே பார்ப்பாங்கல்ல, அந்த பையனுக்கு எதுனா ஆயிடக்கூடாது.
தற்குறி.
கிட்ட நான் ஒரு ஆயிரம் தடவை கேட்டிருப்பேன், உன்னோட பிளான் என்ன பிளான் என்னன்னு. அப்பெல்லாம் பெரிய இவனாட்டம் கேட்காத சஸ்பென்ஸ் என்ன காய விட்டு.
ஆட்சியே எங்க ஆட்சி, இதெல்லாம் கட்டக்கூடாதுன்னு தான் நாங்க அரசியலுக்கே வர்றது.
ஓகே ஓகே ஓகே.
புரியுதுங்களா? நான் விஜய் அவர்கள் மட்டும்தான் கட்டணும்னு இல்ல, எந்த மக்களாகி யாருமே வரி கட்டக்கூடாதுங்கிற ஒரு வரி கட்டாத ஆட்சியை இருக்கணும், ஆட்சி அமைக்கணும்.
ம். அப்ப எப்படி கவர்மெண்ட் நடத்துவீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
ஏங்க எல்லாருக்கும் வேலை கொடுப்போம் இல்லைங்க, எல்லாருக்கும் வேலை கொடுத்தா எல்லாரும் வேலை பார்ப்பாங்க இல்லைங்க.
அது ம்.
எல்லாரும் வேலை பார்க்கறப்ப அதுக்கான வருமானம் வரும் இல்லைங்க.
ஆமா.
அப்ப எல்லாரும் வேலையில இருக்கிறப்ப அதோட ஆட்சி நடக்காத என்ன?
அப்படி சம்பாரிச்சா கூட எல்லாருமே அவன் வீட்டுல தான் போய் கொடுப்பான். விஜய் பாக்கெட்லயா போடுவாங்க?
தற்குறி.
குழந்தைகள் அணின்னு வச்சிருக்காங்களே, ஒருவேளை டாய்ஸ் பைக் கொடுக்க போறாரா குழந்தைகள் அணிக்கு? அந்த தேர்தல் அறிக்கையே இப்படி சொன்னாரா இல்ல எப்படி எனக்கு தெரியல.
முதல்ல டாய்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னால நல்லா ஒன்று தெரிஞ்சுங்க.
ம்.
இப்ப நீங்க இருக்கீங்க, பைக் வாங்க போறீங்க, ஒரு டெம்ப்ளேட் பேப்பர் ஒன்று கொடுப்பாங்க.
ம். ஆமா,
அதுல பைக்கு படங்கள்லாம் டிசைன்ஸ் எல்லாம் இருக்கும்.
டிசைன்லாம் இருக்கும். ஆமா ஆமா, புரியுது.
புரியுதுங்களா? பைக்கு தர்றோம் அப்படின்னு நாங்க சொன்னோம் அப்படின்னா முதல்ல பைக்கை கொடுத்துட மாட்டோம்.
ஆ. Okay okay okay.
புரியுதுங்களா? ஒரு பைக்கு படம் போட்ட அந்த டெம்ப்ளேட் பேப்பர் தான் ஃபர்ஸ்ட் கொடுப்போம்.
ம்.
கோயம்புத்தூர் உக்கடம் பஸ் ஸ்டாண்ட்ல ஏதோ தற்குறி மூளையை விட்டுட்டு போயிட்டாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தா டேக் பண்ணி விடுங்க.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.